என் சொந்தங்கள் அனைவருக்கும் கதை பெட்டகத்தின் வணக்கங்களுடன் வாழ்த்துகள். முன்னொரு காலத்தில் அரசர் ஒருவர் ஒரு நாட்டை ஆண்டு வந்தார். அவர் நீதியும் நேர்மையும் கொண்டவர். அன்பும் அருளும் நிறைந்தவர். ஒரு சமயம் அவர் காட்டுக்கு வேட்டையாடச் சென்றார். வழியில் வயதான விறகுவெட்டி ஒருவர் தலையில் விறகுகளை சுமந்தபடியே வந்தார். அரசர் விறகுவெட்டியை பார்த்ததும் தள்ளாத வயதில் இப்படி விறகு சுமந்து கஷ்டப்படுகிறார் என்று வருந்தினார். பிறகு விறகு வெட்டியை பார்த்து, ஐயா, உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா? இந்த வயதிலும் இப்படி பாடுபடுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு விறகு வெட்டி அரசனை பார்த்து, அரசே, எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இப்போது என்னுடன் இல்லை. அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களின் பேச்சை கேட்டு தனிக்குடித்தனம் போய்விட்டார்கள். இப்போது வீட்டில் நானும் என் மனைவியும் மட்டும்தான் இருக்கிறோம். அதனால்தான் இப்படி உழைக்க வேண்டியுள்ளது என்று சொன்னார். இதை கேட்டதும் அரசர் அந்த விறகுவெட்டியின் துன்பத்தை போக்குவதற்கு தன் நாட்டில் உள்ள சந்தன காட்டின் ஒரு பகுதியை அவருக்கு தானமாக வழங்கினார். இதனால் விறகு வெட்டி பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். விறகு வெட்டிக்கு தன்னுடைய சந்தனக் காட்டை நன்கொடையாக கொடுத்ததில் அரசருக்கும் மிக்க மகிழ்ச்சி. ஏனெனில் அவர் சந்தன மரங்களை வெட்டி விற்பார். ஒவ்வொரு மரமும் 1,00,000 விலை பெறும். அதைக் கொண்டு வீடு, நிலம் என்று வசதியெல்லாம் பெற்று சுகமாக இருப்பார் என்று அரசர் எண்ணினார். அரசர் நினைத்தபடியே விறகு வெட்டியும் நடந்து கொண்டார். ஆண்டுகள் பல கடந்தன. அரசர் வழக்கம்போல் வேட்டைக்குச் செல்கையில் எதிரே வயதான பெரிய செல்வந்தர் ஒருவர் வருவதைக் கண்டார். மக்கள் அனைவரும் அவருக்கு மரியாதை அளித்தனர். அரசர் அந்த பெரியவரை தனது அரண்மனைக்கு அழைத்து வருமாறு காவலர்களை அனுப்பினார். அந்த பெரியவரும் அரசருக்கு கட்டுப்பட்டு பெரிதும் மகிழ்ந்து அரசர் முன் வந்து நின்றார். அரசர் அந்த பெரியவரை பார்த்து, ஐயா, பெரியவரே, நீங்கள் யார்? உங்களுக்கு இந்த நாட்டு மக்கள் பெரிதும் மரியாதை கொடுக்கிறார்களே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். உடனே அந்த பெரியவர் அரசரை பார்த்து, அரசே, என்னை தெரியவில்லையா? பல ஆண்டுகளுக்கு முன் உங்களிடம் அறிமுகமான விறகுவெட்டி நான்தான். ஏழ்மையில் வாழ்வதைக் கண்டு சந்தன காட்டை எனக்கு தானமாக வழங்கினீர்கள். நான் அந்த மரங்களை வெட்டி நல்ல விலைக்கு விற்று பெரும் பணக்காரன் ஆனேன் என்றார். அரசருக்கு பெரும் மகிழ்ச்சி. பிறகு அவர் அந்த பெரியவரை பார்த்து, மக்கள் உங்களை பெரிதும் மதிப்பதற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், அரசே, எனக்கு கிடைத்த பெரும் பணத்தில் நான் பல ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து உள்ளேன். சிலர் சொந்த தொழில் தொடங்க பணம் கொடுத்து உதவியுள்ளேன். அதனால்தான் மக்கள் என்மேல் பேரன்பு செலுத்துகிறார்கள் என்றார். அரசர் தான் செய்த தியாகம் எப்படி எல்லாம் நன்மைகளை விளைவிக்கிறது என்று எண்ணி மனதிற்குள் மகிழ்ந்தார். நீதி தானம் செய்வது சிறந்தது. நாம் தானம் அளிப்பதால் பலரும் பயன் பெறுகிறார்கள். எனவே அனைவரும் தானம் செய்வது நற்பண்பை வளர்க்கும் நல்ல வழியாகும்.